ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த குடும்ப ஆசீர்வாத கூடுகையிலே உங்களை சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலே குடும்பத்திற்கு தேவையான ஒரு ஆசீர்வாதமான அல்லது பாதுகாப்புக்குரிய எச்சரிப்பின் வார்த்தையை கர்த்தர் சபையாருக்கு தர விரும்புகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, குடும்பத்திற்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன? எசேக்கியாவை பார்த்து ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிற வீட்டு காரியத்தை ஒழுங்கு பண்ணும். ஏசாயா முப்பத்தெட்டாவது அதிகாரத்தில் வாசிக்கிறோம். வீட்டு காரியத்தை ஒழுங்கு பண்ண வேண்டும் என்றால் பல காரியங்கள் இருக்கிறது. ஆனால் இது சாவதற்கு முன்பு செய்ய வேண்டிய காரியங்கள் மட்டுமல்ல, வாழுகிற பொழுதே சில காரியங்களை நாம் செய்ய கவனம் உள்ளவர்களாக இருக்கணும். என்ன என்னோடு திருப்பிக் கொள்ளுங்கள். ரெண்டு ராஜாக்கள் நாலாவது அதிகாரத்தில் நீங்கள் வாசித்தால் இந்த தீர்க்கதரிசனுடைய மனைவி கடன் பட்டிருக்கிறதை நாம் அறிய முடியும். என்ன, எலிசாவின் அண்டையில் வந்து அந்த அம்மையார் கேட்கிறார்கள். என்ன கேட்கிறார்கள்? கடன்காரன் வீட்டாண்டையிலே வந்திருக்கிறான். என்ன, கடன்காரன் வீட்டாண்டையிலே வந்திருக்கிறான். கடன் கொடுத்தவன் இப்பொழுது ரெண்டு குமாரை அடிமைகளாக்கி கொள்ள வந்திருக்கிறான். பிரியமான தேவனுடைய ஜனமே, கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்த மனுஷன் இந்த தேவனுடைய தீர்க்கதரிசி என்ற ஒரு சாட்சியை இந்த அம்மா சொல்லுகிறாங்க. கணவனை எப்பொழுதுமே விட்டு கொடுக்கவில்லை என்பதல்ல, அவ்வளோ ஒரு பயபக்தியோடு இந்த அம்மையார் வாழ்ந்திருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனால் அதே சமயத்திலே மரித்து போன அந்த தீர்க்கதரிசியுடைய வாழ்க்கையை இந்த இரவு வேளையிலே ஆவியானவர் சபையாருக்கு ஊடகத்தில் என்னோடு கூட பயணப்படுகிற அன்பு சகோதர சகோதரிகளுக்கு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறார். இந்த மனுஷன் தேவனுக்கு பயந்து நடந்த மனுஷன். ஆனால் அதே சமயத்தில் இந்த மனுஷனுடைய ஐக்கியங்கள் ஐக்கியம் ஐக்கியங்கள் ஐக்கியங்கள் என்று சொல்லுகிறேன். என்ன ஐக்கியம்? இந்த மனுஷன் உடைய ஐக்கியம் சற்று நாம் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு பகுதியாக இருக்கிறது. தீர்க்கதரிசி தான், தேவனுக்கு பயந்த மனுஷன்தான். ஆனால் அதே சமயத்தில் இந்த நாளிலே பரிசுத்தாவியானவர் என்னுடைய மன கண்களை திறந்தருளினார். நீங்கள் வாழுகிற பொழுது யாரோடு நீங்கள் ஐக்கியப்படுகிறீர்கள்? எந்த மாதிரியான ஐக்கியம், சமூக நட்புகள் உங்களுக்கு இருக்கிறது? அதை பொறுத்து உங்கள் குடும்பம் காணப்படும்.